Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். புரந்தரே அப்படின்ற அந்த பக்தரை பற்றி தொடர்ந்து பல பல பதிவுகளாக நம்ம பார்த்தோம். பல பேர் கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தீங்க, அக்கா ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒருத்தவங்க ஒரு பக்தை ஒரு கமெண்ட்ல கொடுத்துருந்தாங்க, அதாவது நீங்க உங்களுக்கு கிடைச்சதை வந்து பக்தர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களேம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே பாபா சொன்ன ஒரு விஷயம், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படி நம்ம வேண்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில டவுன்ஃபால் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டம்ன்றது எல்லா மனிதர்களுக்கும் வரணும், வரும். ஆனா அந்த இடத்துல ஒரு ஒரு தருணத்திலையும் நம்மளுக்கு தெரியும் பாபா நம்ம கூட இருக்கார், பக்கத்திலேயே இருக்கார், நம்ம கையை பிடிச்சிட்டு இருக்கார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அது இருந்தா போதும், எதுவுமே நம்ம கவலையே பட வேண்டாம். அப்போ எல்லாருமே நல்லா இருக்கணும் நம்ம வேண்ட ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் படிப்படியாக நம்ம வாழ்க்கையில முன்னேறோம் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். முன்னேற்றம்ன்றது எப்படி? நிறைய பேர் பணம் ரீதியாக முன்னேற்றம்னு சொல்லலாம், புகழ் ரீதியாக முன்னேற்றம்னு சொல்லலாம், செல்வம் இது ரீதியாக பணம் ரீதியாக முன்னேற்றம்னு சொல்லலாம். பல பல விஷயம் மூலமாக முன்னேற்றம்னு சொன்னாலும் வாழ்க்கையில உண்மையான முன்னேற்றம்ன்றது எது தெரியுமா? கடவுள்கிட்ட நம்ம நெருங்குறது மட்டுமே. அந்த மாதிரி இருந்து பாருங்களேன், ஒரு ஒரு நாளும் நம்ம எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் தினம் தினம், இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில பல பல காரியங்கள் நடக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும் அப்படின்னா படிக்கணும், ஸ்தவனமஞ்சரி படிக்கணும் அப்படின்னா படிக்கணும், அரை மணி நேரம் ராமநாமம் சொல்லணும்னு முடிவு பண்ணா பண்ணணும். அந்த மாதிரி பக்தின்றது வந்து நம்ம கையில வச்சுட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எதற்குமே கவலைப்பட வேண்டாம். அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், புரந்தரையோட போட்டோல வேண்டி பாபா கிட்ட என்ன கேட்டாலும் நடக்கும் நடக்கும் அப்படின்றது உறுதியாக சொன்னேன். சொல்லும் பொழுது சொல்லியிருந்தேன், பல பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப இப்பேற்பட்ட ஒரு போட்டோ வச்சு நான் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டாம இருப்பேனா? கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நானும் ஒரு விஷயம் வேண்டியிருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா உங்களுக்கு நடந்த மிராக்கிள்ஸ் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. இந்த லீலை உண்மையாக இந்த புரந்தரேயோட லீலை பத்தி சொல்லும் பொழுது இந்த மிராக்கிள் சொல்லணும் அப்படின்றது என்னோட ஆசை. தயவு செஞ்சு நீங்க யாரும் ஒரு பப்ளிசிட்டிக்காக இவங்க சொல்றாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரே ஒரு சின்ன மிராக்கிள் தாங்க இது, ஆனா பெரிய விஷயம். என்ன பாபா காமிக்கிறார் அப்படின்னா, நம்மளோட வார்த்தை, நம்மளுடைய பிரார்த்தனைய பாபா கேட்கிறார்னு மட்டுமே காமிப்பார், அவ்வளவுதான். அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம். எதற்காக இது சொல்றேன், நீங்களும் புரந்தரேக்கு பாபா கொடுத்த அந்த போட்டோவை வச்சு மனதார வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக பாபா பண்ணுவார் அப்படின்றதற்காக மட்டுமே இந்த லீலை நான் இப்ப சொல்றேன். பொதுவாகவே எனக்கு தினம் தினம் ஒரு வழக்கம் உண்டு. நம்மளுடைய வீட்டுல எல்லாருக்கும் அந்த வழக்கம் உண்டு. என்ன, எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, காலையில நம்ம சமைச்சு முடிச்ச உடனே முதல்ல நம்ம பாபாக்கு நெய்வேத்தியம் வைப்போம். எங்களுக்கு ஒரு வழக்கம் என்ன, தினம் காலையில எழுந்த உடனே நம்ம எல்லாருமே பால் காய்ச்சி பாபாக்கு அந்த பாயில்டு மில்க், பாலை காய்ச்சின பாலை சர்க்கரை போட்டு வைக்கிறது முதல்ல. சமைச்ச உடனே பாபாக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது அடுத்தது. இதெல்லாம் பண்ணும் பொழுது பொதுவாகவே ஆஹ் தோராயமாக நான் உங்ககிட்ட நிறைய எபிசோட்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், என்னோட பாபா பக்தி அப்படின்றது எனக்கு பாபாவை எப்போ தெரியும் அப்படின்னா, நான் டுவெல்த் கிரேட் படிக்கும் பொழுது, அதாவது நான் பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கும் பொழுதுதான் எனக்கு ஷிரடி பாபா யாருன்னே தெரியும். அப்போ அந்த காலகட்டத்திலேருந்து இன்னி வரைக்கும் வாழ்க்கை முடியும் வரை எனக்கு ஒரு வழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் சாப்பிட்றோம், இல்லை என்னுடைய குழந்தைக்கு ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு நான் கொடுக்குறேன். கொடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா, இருக்கிற இடத்துல இருந்து பாபாக்கு இப்படி நைவேத்தியம் பண்றது. பாபா இதை நீங்க எடுத்துக்கோங்க, மனசார மனசுக்குள்ள சும்மா சத்தமா ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம்னா பாபா பாபா அப்படின்னு காமிக்கிறது இல்லாம, பாபா உங்களுக்கு முதல்ல இது சேரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்றது. இது எனக்கு கத்து கொடுத்தது ஒரு அம்மையார். அதனால அவங்க கிட்ட இருந்து இந்த பக்தி இருக்கணும் அப்படின்றது ஒரு ஒரு வாட்டியும் நான் ஆசைப்படுற ஒரு விஷயம். அப்போ ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, என்னுடைய குழந்தை வாழைப்பழம் கேட்டான், அதாவது பனானா. அப்போ இந்த செவ்வாழை அப்படின்னு ஒரு பழம் இருக்கு இல்லையா, அந்த செவ்வாழை பழம் வந்து குழந்தைக்கு கட் பண்ணி கொடுக்கும் பொழுது குழந்தைக்கு கட் பண்ணி அப்படியே குழந்தைக்கு கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே என்னாச்சு, ஒரு ரெண்டு மூணு பீஸ் மிச்சம் இருந்த உடனே நான் அதை அப்படியே அந்த பழத்தை சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்ட உடனே என்னோட குழந்தை என்கிட்ட கேட்குறான், ஏமா நீ சாப்பிட்றதுக்கு பதில் பாபாக்கு வைக்கலாம்லமா அப்படின்னு உடனே தான் எனக்கு தோணித்து, என்ன சாப்பிட்டாலும் பாபாக்கு கொடுப்போமே, இதை மறந்துட்டோமே அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம். குழந்தை சொன்ன உடனே தெய்வம் சொன்ன மாதிரி இருந்தது. பாபா உங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டேனே பாபா, பாபாக்கு கொடுக்கறதுக்கு கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க, எல்லாரும் எவ்வளவோ தரலாம், ஆனா இந்த ஒரு சின்ன விஷயம்தான், அந்த வாழைப்பழத்தை பாபாக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு மனசுல ஒரு கஷ்டம், அது தோணலையே எனக்கு அப்படின்னு மனசு அவ்வளவு கஷ்டப்பட்டது. அப்போ என் குழந்தைகிட்ட சொன்னேன், சரி கண்ணா ஒண்ணு பண்ணலாம், இன்னொரு பழம் நான் நறுக்கிறேன், அந்த பழத்தை நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, பாபாக்கு கொஞ்சம் வைக்கலாம். அம்மா எனக்கு வேண்டாமா, இன்னொரு பழம்லாம் நீ எடுக்காத, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே எனக்கு மனசுக்குள்ள என்ன அப்படின்னா, பாபா கிட்ட அந்த புரந்தரே படம் நான் சொன்னேன் இல்லையா, அது அதுவுமே என்னோட பூஜை ரூம்ல இருக்கும். அப்போ நான் போய் பாபா கிட்ட சொன்னேன், பாபா எடு நிறைய பாபா இருந்ததுங்க, எடுத்த உடனே நேரா போனோடனே அந்த படம் கண்ணில் பட்டது, அவ்வளவுதான். அந்த படத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், பாபா தயவு செஞ்சு ஒரு ஒரு பக்தர்கள் தெரியாம பண்ற தவறையும் நீங்க மன்னிக்க வேண்டும். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சோ தெரியாமலோ பல தவறுகள் பண்ணிடுறோம். அது லேட் ரியலைசேஷன். அடடா இந்த தப்பு பண்ணிட்டோமே, என்ன பாபா மன்னிப்பாரா? அந்த மனசார நீங்க மன்னிப்பு கேட்டு அந்த தவறை மறுபடியும் பண்ணாம இருங்களேன். சத்தியமாக மனிதர்கள் மன்னிக்காம இருந்தாலும் பாபா மன்னிப்பார். மனுஷன் மன்னிக்கவே வேண்டாங்க, எல்லா மனிதர்களும் பின்னாடி பேசுவாங்க, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனா தெய்வம் மன்னிக்கும், நிச்சயமாக மன்னிப்பார். அப்போ அந்த மாதிரி நான் வேண்டுறேன் பாபா, இந்த தவறு நான் பண்ண தவறை மன்னிச்சு நீங்க ஏத்துக்கணும். ஒரு ஒரு பக்தர்கள் தெரியாம பண்ற தவறை நீங்க மன்னிச்சு ஏத்துக்கணும் பாபா. எப்படியும் பாபாக்கு எல்லாமே அர்ப்பணம். பாபா என்ன சொல்றார், ஒரு இலை கொடுத்தாலும் பாபா சந்தோஷமா ஏத்துப்பார். இத்தனோடு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தாலும் பாபா சந்தோஷமாக ஏத்துப்பார். இதுதானே பாபா சொல்றார். அப்போ நான் பாபா கிட்ட சொல்றேன், பாபா இந்த பழம் எல்லாம் சாப்பிட்டாச்சு, கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த தோல் இத்தனோண்டு பழம் மிச்சம் இருக்கும்ல, அந்த மாதிரி பழம் மிச்சம் இருக்கும் பொழுது நான் சொன்னேன், பாபா இதுவே உங்களுக்கு அர்ப்பணம், நீங்க இதை எடுத்துக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு தான். ஆனா கொடுக்க மறந்ததுனால எல்லாமே உங்களுக்கு தான் பாபா, இந்த பழத்தை நீங்க ஏத்துக்கணும், இதை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு எப்படியாவது நீங்க காமிக்கணும் பாபா அப்படின்னு சொல்லி ஆஹ் எங்களோட ரூம்க்கு வெளியிலேயே ஒரு டேபிள் மாதிரி இருக்குங்க. எல்லாமே அந்த தட்டு, இந்த வாழைப்பழ தோல் எல்லாமே அது மேல இருந்தது. அது எல்லாமே ராத்திரி முழுக்க அதை கிளீன் பண்ணி எல்லாத்தையும் அந்த வாழைப்பழ தோல் எல்லாமே டஸ்ட்பின்ல போட்டாச்சு. போட்டுட்டு பாபா கிட்ட நீங்க இதை ஏத்துக்கணும் பாபா அப்படின்னு சொல்லி நைட் வந்து எப்பயும் போல நம்ம தூங்கியாச்சு. அந்த தூங்கின பொழுது பாபா கனவுல வரார். கனவுல வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப நம்ம தூங்குறோம் அப்படின்னா கண்ணை மூடி தூங்கும் பொழுது தட்டி எழுப்புறார். அதாவது கன்னத்துல இப்படி ரெண்டு தட்டு தட்டின உடனே நான் முழிச்சுக்கிறேன். முழிச்ச உடனே, அதாவது கனவுலயே நான் முழிக்கிறேன், நிஜத்துல நான் முழிக்கிறேன். கனவுல முழிச்சு பாபா என்ன பாபா நீங்க அப்படின்னு கேட்கிறேன். பாபா சொன்னார், வாழைப்பழத்தை நீ எடுத்துக்கோன்னு சொன்ன, ஆனா அந்த வாழைப்பழ தோலிலே நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். புரியல பாபா, வாழைப்பழ தோல்ல நீங்க இருக்கீங்களா, என்ன பாபா எனக்கு புரியலையே பாபா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே புரியும் அப்படின்னு அந்த கனவு கலைஞ்சு போச்சு. ஒண்ணுமே புரியலங்க, இப்படி சொன்னா என்ன புரியும், ஒண்ணுமே புரியல. பாபா என்ன பாபா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே புரியலையே அப்படின்னு உடனே அடுத்த நாள் எப்பயும் போல மறுபடி அடுத்த நாள் வந்து குழந்தைக்கு ஆப்பிள் கட் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஆப்பிள் எடுத்து ஆப்பிளை கட் பண்ணி அதே அந்த டேபிள் மேல கட் பண்ணும் பொழுது அந்த டேபிள் மேல பார்த்த ஒரு விஷயம் இன்னி வரைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம். அப்படியெல்லாம் பாபா பண்ணுவாரா, ஒரு லீலை நிகழ்த்துவாரா அப்படின்னு என்னை பிரமிக்க வச்ச ஒரு லீலை. அந்த லீலை உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த இடத்துல பாபா என்ன லீலை பண்ணார் அப்படின்றத அந்த போட்டோவோட நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.